அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். சுத்த சன்மார்க்கம் நாத்திகமா ஆத்திகமா அறிந்திடுவோம். அன்புகழுமிய ஆன்மநேய தயவு பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்புகழுமிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு. அன்பும் அறமும் அறிவும் மிகுந்த அருளாளர்களே, உண்மை கடவுளின் உண்மை அறியாது நம் சுத்த சன்மார்க்க நல் அன்பர்களை நாத்திகர்கள் என்று நம் நாட்டிலே சிலர் நவில்கின்றதாக கேள்விப்படுகிறோம். அஃது அவரின் சுதந்திரமோ வேறென்னவோ மாற விரும்புவர் என்று தூற்றுவர் போற்றுவர் உண்மை விளங்கும்போது. நம்முடைய சுத்த சன்மார்க்கத்தில் நம் வள்ளற்பெருமான் நமக்கு வாழ்த்தி வணங்கி காண்பிக்கும் உண்மை கடவுளை நம்முள் என்றென்றும் நீங்காது ஓங்க வைக்கும் மகா மந்திரம் அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இம்மகாமந்திரத்தை தம் உதட்டிலும் உள்ளகத்திலும் உருகி உச்சரித்து தம் உயிரில் ஒளி நிரப்பி தம்முடைய ஆன்மாவை நற்கருணையால் மலர்த்த விரைந்து விரைந்து முயன்று வருகின்ற சுத்த சன்மார்க்க சமூகத்து தயவு பெருமக்களை நாத்திகர்கள் என்று நவல்கின்றவர்களின் நாக்கு முடைநாக்கு, அஃது அறியாமையின் நோக்கு. அது குறித்து அன்பர்கள் அழுந்துதல் ஆகாது. நாமும் குழம்பாமல் நம்மவரையும் குழப்பாது நம் நோக்கும் போக்கும் நேராக இருக்குமேயானால் உள்ளும் புறமும் நம் வள்ளல் இருக்கையில் நமக்கு வாட்டம் எதற்கு, வருத்தம் எதற்கு? காலங்கள் வெகுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. கல்வி கேள்விகளிலும் ஞாலம் மேலேறிக் கொண்டிருக்கிறது. ஒளி வருகின்ற போது இருள் உலகம் இல்லாமல் ஆவது போல் அறிவு வருகின்ற போது அறியாமை அகன்றுவிடும். ஒழுக்கத்தோடும் கருணையும் உண்மையும் இவ்வுலகில் பெருக்கெடுத்தோடும் காலம் வெகு தொலைவில் இல்லை. அப்போது கற்பனைகளின் சாயம் வழுத்துவிடும். உண்மை கடவுள் எல்லோர் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அருளொளி பரப்பி அகிலத்தில் எல்லோரையும் நம்மவர்களாக்கி நலமடைய வைக்கும். அப்படித்தான் நம்பெருமான் நம்மோடிருந்து நடத்தி வருகின்றார். நாமும் நன்னம்பிக்கையில் நல்லொழுக்கத்தில் நாளும் நற்கருணையை பெருக்கிட பயிலுதல் வேண்டும். இந்நிலையில் இப்போது இங்கு நாம் நன்கு அறிய வேண்டிய மிக முக்கிய நற்செய்திகள் 4. அவைகள்: 1. பொருள் சார்ந்து நாம் செயல்படுவது என்பது இன்னும் நாம் உடலளவில்தான் வாழ்ந்து வருகிறோம் என்பதை காட்டுகிறது.
2. மதம் சார்ந்து செயல்படுவது என்பது இன்னும் மருளிலே மனத்தளவில்தான் இருக்கின்றோம் என்பதை சுட்டுகிறது அருள்மெய்யன்பர்களே. 3. மனித நேயத்தில் மகிழ்வது என்பது சாதி, சமயம், இனம், மொழி, தேச அபிமான சலக்குகளை கடந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எல்லோரும் நம் சொந்த உடன்பிறப்புகளென பாவித்து வாழ்கின்றோம் என்று பொருள். இந்நிலைதான் ஜீவ ஒழுக்கத்தால் நம்முடைய உயிர்நிலைக்கு நாம் முன்னேறி இருக்கின்றோம் என்பதை தெளிவு செய்கிறது. 4. இறுதியாக, அதாவது முடிந்த முடிவாக, ஆன்ம நேயத்தில் நாம் வாழ்கின்றோம் என்பது எல்லா ஜீவர்களையும் நம்முடைய அருள் பெரும் ஜோதி ஆண்டவரின் செல்ல பிள்ளைகளாக பாவித்து அதில் நாமும் ஒரு நற்பிள்ளையாக வாழ்வது. அவ்வாறு எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இறங்கி வாழ்கின்ற போது ஒழுக்கமும் தயவும் நம்முள்ளே ஒன்று கூடும். அந்நிலையில்தான் உண்மை விளங்கும். அதுதான் ஒழுக்கமும் தயவும் ஒருமித்த இடமாகும். இந்த ஒத்த இடம் புறத்தில் இல்லை, அகத்தகத்தில் நம்முடைய ஆன்மாவில் தான் உள்ளது. நாம் ஒழுக்கம் நிரம்பிக்கொண்டு கருணையே வடிவாக நிற்கும் போது நம்முள் விசார சங்கல்பம் உண்டாகும். அந்நிலையில் தாழும் குணம் வரும். அதுதான் ஒத்த இடத்தில் கைகூடியதின் அடையாளம். அப்படி நம்முள்ளே ஒழுக்கமும் தயவும் ஒன்று கூடும்போது திருவருள் சக்தி பதிந்து நம்முள் அறிவு விளங்கும். அதுதான் உண்மை அறிவு. அந்த அருள் அறிவை அடைவதற்கு இடைவிடாது நாம் கருணை நன் முயற்சியில் இருக்க வேண்டும். அவ்வாறு முயற்சிக்கும் தயவுடைய மெய் அன்பர்களுக்கு சாகா கல்வி, ஏம சித்தி, தத்துவ நிகிரகம் செய்தல் மற்றும் கடவுள் நிலையை அறிந்து அம்மையமாதல் ஆகிய அரும் புருஷார்த்தங்கள் இறையருளால் இயல்பாய்க்கூடும். இதற்காக இறைவனை தேடி தேடி ஓடி நாடி புறத்தில் பயணித்து ஒரு பயனும் ஆகாது. தன் தயவை பெருக்கி அவன் தனிப்பெரும் கருணையை பெற்று நம் ஆன்ம அகத்திலே நாம் அவனாகவே மலர வேண்டும். இங்கு எல்லளவும் இடமில்லை நாத்திகத்திற்கு. அது போலவே ஆடம்பர மூட ஆத்திகமும் இல்லை சுத்த சன்மார்க்கத்தில். அப்படித்தான் நம்பெருமான் வள்ளலாரும் வள்ளுவரும் வாழ்ந்து காட்டினார்கள் இவ்வையகத்தார் வாழ்வு பெறவே. சுத்த சன்மார்க்கத்தில் இறைவனை தேடுகின்ற தளர்ச்சி இல்லை, கருணை கடவுளாகவே கணிகின்ற முயற்சியுண்டு. சுத்த சன்மார்க்கத்தில் இறைவனை தேடுகின்ற தளர்ச்சி இல்லை, கருணை கடவுளாகவே கணிகின்ற முயற்சியுண்டு. கடவுளாகவே மாறுதல் என்றால் மாயாஜாலத்தால் மாயா பஜார் விந்தைகள் புரிவதற்காக அல்ல.
கருணை நன் முயற்சியால் கிட்டும் கடவுட்கருணையால் கடவுளாகி எக்காலத்தும் எவ்விடத்தும் கருணை புரிவதற்கே. அவ்வாறு அருளாய் அவதரிக்கின்ற அந்த அடியாரை அண்டபிண்ட சராச்சரங்களில் உள்ள அத்தனை அருட்சக்திகளும் அந்த அருள் அடியார் எண்ணியதெல்லாம் எண்ணியவாறே செய்து மகிழ்ந்திட அவ்வடியாரை காமமுற்றே கலந்து கொண்டாடும் தனிப்பெரும் கருணையாலே. அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் இக்குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. வாழ்க சமரசம், வளர்க சுத்த சன்மார்க்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு, நம் எல்லா நிலையிலும் அவன் துணை இருக்கு. திருச்சிற்றம்பலம். உங்கள் அன்பன் துரை.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க. சிவநெறியன்று உணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. சிவநெறியன்று உணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வரு நெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து. வரு நெறியில் என்னை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்து. வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். வல்லப சக்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல். பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டருளி. பெருநெறியில் சித்தாட திருவுளம் கொண்டருளி. பெருங்கருணை வடிவினோடு வரும் தருணம் இதுவே. பெருங்கருணை வடிவினோடு வரும் தருணம் இதுவே. கருநெறி விழுந்து உழலாதீர் கலக்கம் அடையாதீர், கரு நெறி விழுந்து உழலாதீர், கலக்கம் அடையாதீர். கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை உரைத்தேனே. உண்மை உரைத்தேனே.